அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இழப்பு என்பது இந்த ஒயர் நிறுவனம் வெளியிட்டுள்ள கட்டுரையின் மூலயமாக தெரிய வருகிறது. ஏன் இந்த நம்பிக்கை இழப்பு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 140 தொகுதிகளில் முரண்பாடான வாக்குப்பதிவுகளையும் வாக்கு எண்ணிக்கையும் இந்த தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. குறிப்பாக 140 தொகுதிகளில் மறு வாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டும், வாக்கு எண்ணிக்கையை சரிவர கையாள வேண்டும். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா VVPATகளை எண்ண வேண்டும் அப்படின்ற கட்டாயத்திற்கு வந்துள்ளது. இந்த வயர் நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையின் மிக முக்கியமான செய்தி, இப்போ இந்த பக்கம் தேர்தல் ஆணையம் கொடுத்த டேட்டாஸை எல்லாத்தையும் வச்சு அவங்க வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் கொடுத்த எத்தனை வாக்குகள் பதிவாச்சு, அதில் எண்ணப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ, இது ரெண்டுத்துக்கும் கூடிய டிஃப்ரென்சியேஷன் எவ்வளோ, இந்த வேட்பாளர் எத்தனை வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெற்றிருக்கார் அப்படின்றதையெல்லாம் வச்சு, இல்லை இதில் மிகப்பெரிய ஒரு குளறுபடி நடந்திருக்கு, பதிவான வாக்குக்கும் எண்ணப்பட்ட வாக்குக்கும் இடையே ஆயிரக்கணக்கில் டிஃப்ரென்சியேஷன் இருக்கு. ஒரு தொகுதியில் ஒரு 50 வாக்கு பதிவாகுதுன்னா எண்ணப்பட்ட வாக்குகளுடைய வித்தியாசம் 56 இருக்கு. இல்லை ஒரு தொகுதியில் 25 வாக்கு பதிவாகுதுன்னா எண்ணப்பட்ட வாக்குகள் 20 தான் இருக்கு. இப்போ இந்த இடத்த, இந்த தொகுதிகள் இருக்குல்ல, இந்த இடத்த வெற்றி பெற்ற வாக்குகளுடைய வித்தியாசம் எவ்வளோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பம் தான். 5 வாக்கு 10 வாக்கு அப்படின்ற அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்லை, 140 தொகுதி அப்படின்னும் பொழுது பிஜேபியினுடைய வெற்றி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாகியுள்ளது. ஏற்கனவே அவங்க 240 தொகுதிகளை வச்சு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். மைனாரிட்டி கவர்மெண்ட் மீன்ஸ் அவங்க மைனாரிட்டி, ஆனால் இப்போ கூட்டணி ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 272 ஆட்சி அமைக்க தேவை அப்படின்னு அடிப்படையில் 292 வச்சிருக்காங்க. இருந்த போதும் பிஜேபி தனித்த ஒரு ஆட்சி அங்கே நிலைநிறுத்தவில்லை, போன 2019 மாதிரியோ இல்லை 2014 மாதிரியோ. அப்போ 240ல் 140 போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அவங்களுடைய நிலைமை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகுதுல்ல. சரி, 140 போவாட்டாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஒரு 50 60 போச்சுன்னா கூட பாதிக்கு பாதி, 140 பாதி ஒரு 70 போச்சுன்னா இவனுடைய ஆட்டமே க்ளோஸ் ஆச்சு. இதெல்லாம் எப்படி சொல்ற அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா பல்வேறு விதமான தரவுகள் இப்போ சொல்லுது. ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர் தொகுதியில் 852 வாக்குகள் எண்ணலை. எண்ணலை மீன்ஸ் டிஃப்ரென்சியேஷன் வருது. பதிவான வாக்குக்கும் அந்த இடத்த எண்ணப்பட்ட வாக்குகளுக்குமான வித்தியாசம் 852. அந்த இடத்த பாஜகவை சேர்ந்த ராவ் ராஜேந்திர சிங் எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 1615 வாக்குகள் வித்தியாசத்தில். இப்போ இந்த இடத்த எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது? கொஞ்சம் தான். இப்போ இந்த இடத்த மறு வாக்குப்பதிவு நடத்தினா என்ன ஆகும், இல்லை மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தினா என்ன ஆகும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதே மாதிரி பல்வேறு இடங்கள்ல இப்போ சத்தீஸ்கர் எடுத்துட்டீங்கன்னா சத்தீஸ்கரில் 950 வாக்குகள் வித்தியாசமாகுது. இப்போ இந்த இடத்த பிஜேபி சார்ந்த பிரோஜ் ராஜ்நாக் அப்படின்றவர் 1884 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார்.
இந்த கேள்விகள்லாம் இருக்குல்ல, அதாவது நீங்க 950 வாக்கு வந்து டிஃபரன்சியேஷன் இருக்குங்க, அந்த இடத்துல நீங்க 1800 வாக்குனா பாதிக்கு பாதி கூட கிடையாதுங்க. இப்போ எப்படி நீங்க வெற்றி பெற்றதா அறிவிப்பீங்க? இப்போ இதற்கான தரவுகள் என்னவா இருக்கு? சரி, இந்த கோளாறுகள் எப்படி நடைபெறுது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த விதமான செய்கைகள் நடைபெறுவதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டிருக்கிறதுனா, தேர்தல் ஆணையமே இதுக்கு பதில் சொல்றாங்க. அதாவது தேர்தலுக்கு முன்பு அந்த இடத்த மாதிரி வாக்குப்பதிவு அப்படின்னு நடத்துவாங்க, செக்கிங் பண்றேன் அப்படின்ற அடிப்படையில் இந்த செக்கிங் பண்றாங்கல்ல, அப்ப அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் EVM machine அப்படியே எடுத்துட்டு போயிட்டு வைக்கப்படுகிறது. ஒரு சில இடத்துல அதிகாரிகள் அதை மறந்துடுறாங்க, இதன் காரணமாக தான் அந்த வேறுபாடு ஏற்படுது அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ எங்களுக்கு எந்த வித ஆதாரமே இல்லைல்ல, அங்கே செக்கிங் நடக்குள்ள நீங்களே வந்து ஒரு சில பூத்துக்களை பூத் ஏஜென்ட் வந்து ஒரு சில கட்சிகளுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? உங்க இஷ்டத்துக்கு நீங்கள் மாட்டு செக்கிங் பண்ணுறேன் அப்படின்ற அடிப்படையில் போட்டுட்டு நீங்கள் மாட்டு எடுத்துட்டு போய் வச்சிருவீங்களா? இப்போ இவங்களே தேர்தல் ஆணையம் கொடுக்குறாங்க இந்த விளக்கத்தை. VVPATல இருந்து அந்த ஒப்புகை சீட்டு இருக்குல்ல, அதை வந்து இந்த டெஸ்டிங் அப்போ எடுக்க மறந்துடுறாங்க, அதனால இந்த டிஃபரன்சியேஷன் வரலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது ஒரு ஜனநாயகத்தின் மீதான தேர்தல். வெற்றி பெறுவது என்பது ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் அது வெற்றி தான். அப்படி இருக்கிறப்ப நீங்க செக்கிங் இத்தனை வாக்குகள், அதாவது 950 வாக்குகள் கிட்டே டிஃபரன்சியேஷன் வரும். இன்னொரு காரணம் சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 17C அந்த பேப்பர்னால அதுல வந்து தவறுதலாக குறிக்கிறதுனால இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஏற்படலாம். இன்னும் கணினியில, அதாவது கணினியில குறிக்கப்பட்ட எண்ணிக்கைக்கும் இந்த 17C ஃபார்ம்ல குறிக்கப்பட்ட எண்ணிக்கைக்கும் சில வேறுபாடுகள் இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் வரலாம், அதை மாற்றி குறிக்கிறதுனால இதுவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த தேர்தல் ஆணையமே ஒத்துக்குதா குளறுபடிகள் இருக்கு தேர்தல் ஆணையத்துக்குள்ள அப்படின்ட்டு? ஒரு தேர்தல் ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியது. மக்கள் யாரை ஆள வேண்டும் அப்படின்ட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லை இவரோட ஆட்சி சரியில்லை அப்படின்ட்டு இன்னொரு ஆளை மாத்துறாங்க. அவங்க தான் 5 ஆண்டுகள் நம்மளை ஆள போறாங்க, நமக்கான திட்டங்களை வகுக்க போறார்கள், நம்மளுடைய எல்லா விதமான வறுமையையும் ஒழிக்க போறாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நடத்தினா அவர்கள் வாக்களிச்சா நீங்க அப்படிலாம் கிடையாது நாங்க பார்த்துப்போம் அப்படின்ட்டு சொல்றீங்க. இப்ப அதனுடைய அடிப்படையில தான் மோடி அவர்கள் வந்து நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்ட்டு சொல்றாரா? 400 அப்படின்ற அடிப்படையில் அவர் நின்னது இதுதானா? கேட்க வேண்டியது இல்லைதான். இப்ப மோடி என்ன சொல்றாரு? 400 தொகுதிகளை நாங்கள் பெறுவோம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. எந்த நம்பிக்கையில சொன்னாரு? சரி அப்படின்னாச்சும் பரவாயில்ல, மக்கள் ஆதரவோடு நாங்கள் 400 தொகுதுவோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, நாங்க தாங்க ஜெயிப்போம், யார் என்ன சொன்னாலும் நாங்க தான் ஜெயிப்போம்னா அது எப்படி மக்களுடைய ஆதரவு இல்லாம எப்படி ஒரு அரசு நிர்வாகம் செய்ய முடியும்? மக்கள் தானே ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க, யார் வேண்டும் யார் வேண்டாம் அப்படின்றத. அதெல்லாம் தாண்டி நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்க 400 400 ஜெயிப்போம், இல்லை நாங்க தான் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு சொல்வதனுடைய முக்கிய நோக்கம் என்ன? எந்த ஒரு கவர்மெண்ட்டா இருக்கட்டும், அது மோடி அரசா இருக்கட்டும், எந்த ஒரு அரசா வேணாலும் இருக்கட்டும், அதுல விதிவிலக்கே கிடையாது. எந்த ஒரு அரசா இருந்தாலும் அதன் மீது ஆன்டி இன்கம்சி இருக்கும்ல, ஒரு எதிர்நிலைத்தன்மை என்பது இருக்கும்ல. அது எப்படி நீங்க சொல்லுவீங்க எல்லா அரசையும் இல்லை எல்லா ஆட்சியையும் சிறந்த பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேல இல்ல உங்கள் நடவடிக்கைகள் வந்து சில விதமான கோளாறுகள் இருக்கு, இல்ல குளறுபடிகள் இருக்கு, அது எங்களுக்கு பயன்படவில்லை அப்படின்ட்டு மாத்துவாங்க. இல்லை ஓகே நாங்க வேற ஒரு இதுக்கு போறோம் அப்படின்ட்டு. ஆனால் மோடி அப்படி சொல்லலை. மோடி நாங்கள் தான் 48 வரைக்கும் போறாரு, அவர் 48 வரைக்கும் நாங்க தான் அப்படின்ட்டு சொல்றாரு. இப்பே 71 வயசு ஆயிடுச்சு, அவரை தூக்கணும் அப்படின்ட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய RSS துடிச்சு கொண்டிருக்கிறது. 75 வயசு ஆயிடுச்சுன்னா பிஜேபியுடைய இதுபடி போனோம், ஆனால் அவர் போல, இப்படியே தான் இருக்காரு. ஆனால் 48 வரைக்கும் அவர் சொல்லிட்டார். இப்போ இதனுடைய கேள்விகள் என்ன? தேர்தல் ஆணையம் இதன் மீது என்ன விதமான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது? இது வந்து அதிகம். நான் சொன்னது 950 வாக்குகள் வந்து பதிவான வாக்குகளை விட அதிகப்படியாக எண்ணப்பட்ட வாக்குகள், பதிவான வாக்குகளை விட குறைவான வாக்கு எண்ணிக்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாம்ல கொக்ர நிகார் அப்படின்ற ஒரு தொகுதியில 10,760 ஓட்டு கம்மியாக எண்ணப்பட்டு இருக்கு. அதாவது பதிவான ஓட்டை விட கம்மியாக எண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் ஒடிசாவில் டெட்கனால் அப்படின்ற ஒரு தொகுதியில 9,427 ஓட்டு கம்மியாக எண்ணப்பட்டிருக்கு. இன்னும் திருவள்ளூர் கூட சொல்லலாம். திருவள்ளூர்ல ஆனால் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்கிறாரு. இருந்த போதும் அந்த இடத்தையும் கம்மியாக ஒரு 16,000 ஓட்டு அடிபடுது. இப்போ இந்த காரணங்களை ஏங்க ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லைங்க, 16,000 ஓட்டு 10,000 ஓட்டு. இன்னும் அதிகமாக எண்ணப்பட்ட இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து ஓங்கோலே அப்படின்ற இடத்த 1467 ஓட்டு அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு பதிவான ஓட்டை விட. எப்படி அதிகமாகும்? சரி, குறைவாகுது அதுக்கும் என்ன ரீசன் தெரியல, அதிகமாகுது அதுக்கு என்ன ரீசன் தெரியல. கேட்டால் வந்து மாதிரி வாக்குப்பதிவு நடத்தும் பொழுது அந்த ஒப்புகை சீட்டில் எடுக்கல, அதை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணல அப்படின்ட்டு சொல்கிறீங்க. இல்லை 17C தான் அதுக்கு காரணம் அப்படின்ட்டு சொல்கிறீங்க. இப்போ இதற்கான அறிக்கையை தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கா அப்படின்ட்டு கேட்டால் தேர்தல் ஆணையம் கொடுக்கல. தேர்தல் ஆணையம் இந்த உபரி வாக்குகளையோ இல்லை இந்த குளறுபடியான வாக்குகளினுடைய வித்தியாசம் இந்தந்த தொகுதியில் இவ்வளோ இவ்வளோ, இந்தந்த தொகுதியில் இவ்வளோ அதிகமாக இருக்குது, இவ்வளோ கம்மியாக இருக்குது, இதனுடைய லிஸ்ட்டை தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கானா கொடுக்கல. இப்போ இதெல்லாம் யார் கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, இதெல்லாம் இந்த ஒரு நிறுவனம் அவர்களுடைய தேர்தல் ஆணையம் கொடுத்த அவர்கள் வெளியிட்டுள்ள பல்வேறு விதமான அறிக்கைகளை முன்னிட்டு இது உருவாக்கப்பட்டிருக்கு. அவங்க பர்சன்டேஜ் சொல்றாங்கல்ல, இவ்வளோ தூரம் இந்த தொகுதியில பதிவாச்சு, இந்த இடத்த இவ்வளோ தூரம் கம்மியா இருக்கு அப்படின்ட்டு. இப்போ வாக்கு எண்ணிக்கை நடப்பதற்குள்ள கொடுத்த பர்சன்டேஜையும் ஒப்பிட்டு இவ்வளோ தூரம் அதுல டிஃபரன்சியேஷன் ஆகுது, எங்க எப்படிங்க ஆகுதுன்னு இவங்க சொல்றாங்க. இதெல்லாம் பண்ண வேண்டியது யாரும் அப்படின்னு பார்த்தா தேர்தல் ஆணையம். ஏன் தேர்தல் ஆணையம் பண்ணல? தேர்தல் ஆணையத்துடைய வேலை என்ன? தேர்தல் நடத்துவது மட்டும்தானா தேர்தல் ஆணையத்துடைய வேலை? அப்ப இந்த குளறுபடிகள் நடந்தா அதை அடுத்த தடவை சரி செய்யணும் அப்படின்றது மீது தேர்தல் ஆணையத்துக்கு எந்த விதமான ஒரு அக்கறையும் கிடையாதா? இங்க இந்த தடவை சரி இப்படி நடக்க, இது முதல் தடவை கிடையாது, இத்தனை ஆண்டு காலமா தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இப்போ ஒவ்வொரு டைமும் நீங்க சீர்படுத்திருந்தாலே, இல்லை இவிஎம் இப்பதான் வருது அப்படின்ட்டு வச்சுக்கிட்டா கூட அதை ஒவ்வொன்றா நேரம் கட்டமைச்சிருந்தாலே இதனுடைய நிலைமை என்பது சரிவர இருந்திருக்க வேண்டும். இதுக்கு தான் நாங்கள் சொன்னோம், நீங்க கன்ஃபார்மா ஒப்புகை சீட்டுகள் எண்ணுங்க, VVPAT எண்ணுங்க, வேலையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா. ஆனால் அதன் மீது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒரு வருத்தம் அளிக்கக்கூடியதாக தான் இருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு என்பது பொய்த்து போய்விட்டது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதன் மீது மீண்டும் ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றதான் அதிகபட்ச மக்களினுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. திரும்ப சந்திரசூட் வந்து இதில் தலையிடணும். ஏன்னா அவர் மிக முக்கியமான தீர்ப்புகள், தேர்தல் பத்திரம் தொடர்பான தீர்ப்புகளை வந்து வழங்கியிருக்கார். தேர்தல் பத்திரத்தில் இத்தனை ஆயிரம் கோடி வந்து மோசடியாச்சு, இதெல்லாம் வந்து மிக முக்கியமான அந்த டைம்ல கூட எஸ்பி என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு மாத காலம் அவகாசம் வேண்டும் அப்படின்ட்டு சொன்னாங்க. எங்க உங்ககிட்ட எல்லாமே டேட்டாஸாக இருக்குங்க, அந்த டேட்டாஸ் எல்லாம் எடுத்து போட்டால் வேலையை முடிஞ்சிருச்சுங்க, ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. இப்போ இப்பேற்பட்ட கேள்விகளை கேட்க வேண்டியிருக்குல்ல. இப்போ அதே போல தான் இவங்ககிட்டயும், ஏங்க எல்லாமே நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு நாள் முதல் கட்ட வாக்குப்பதிவு முடியுது, அன்னைக்கு நைட்டு ஒரு ரிசல்ட்டு, அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ரிசல்ட்டு, நைட்டு ஒரு ரிசல்ட்டு, அடுத்த நாள் காலைல ஒரு ரிசல்ட்டு, அப்புறம் 2 நாள் கழிச்சு ஒரு ரிசல்ட்டு, 7 நாள் கழிச்சு ஒரு ரிசல்ட். என்னங்க இது? எப்படி இந்த இவ்வளோ பெரிய குளறுபடி எப்படி நடக்குது? எல்லாமே சரிவர இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நடத்துது அப்படின்றத ரொம்ப முக்கியம். இப்போ இந்த குளறுபடி நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த குளறுபடிக்கும் இங்கே ஏற்பட்டக்கூடிய டிஃபரன்சியேஷனுக்கும் ஆன மிக முக்கியமான கேள்விதான் மக்கள் மத்தியில் இது. இவ்வளோ குளறுபடி நீங்களே நடத்துனீங்க, பார்த்தோம் நாங்கள், இந்த இடத்த இவ்வளோ கம்மியாச்சு இவ்வளோ அதிகமாச்சு நீங்களே சொன்னீங்க. இப்போ இந்த இடத்த இவ்வளோ தூரம் ஓட்டு வித்தியாசம் தான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க, குறைஞ்சபட்ச ஓட்டு வித்தியாசம் தான் 140 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்த அதிகபட்சமான எண்ணிக்கை எண்ணப்பட்டிருக்கு, இல்லை கம்மியாக வேற நீங்கள் ஓட்டை எண்ணிருக்கீங்க. இது மாதிரி வாக்குப்பதிவு எண்ணிக்கை நடத்துங்க, என்ன ஆகுது ரிசல்ட் அப்படின்னு பார்ப்போம். VVPAT என்னங்க, இதுதான் மிக முக்கியமாக. என்ன அவங்க லட்சணம் என்ன ஆகும்? பல்வேறு தொகுதிகளில் உங்களுடைய பதவிகள் இழக்க நேரிடும்ல. இப்போ இந்த கட்டுரை தானே வெளிப்படுத்துது. இது மிக முக்கியமான அலசி ஆராயப்பட வேண்டிய கட்டுரை. தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு கேள்விகளை முன்னெடுப்பியுள்ளோம் நாம். அதற்கெல்லாம் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.